Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகர் மெசேஜ் பார்க்குறோம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்களுக்கு நான் இன்றைக்கி எப்படி எடுத்திருக்கேன்னா, இந்த ஃபஸ்ட் ஒன் கார்டு இது வந்து ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நம்பர் செலக்ட் பண்ணிக்கணும் நீங்கள். இது number one, number two, number three, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நான் இந்த வந்து பைல் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல் சொல்வேன் இல்லையா, நீங்கள் வந்து ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணணும், number one, number two, number three, இதில் எது வந்து ரெசனேட் ஆகுதோ உங்கள் மைண்டுக்கு வந்து சரின்னு படுதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க, நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த கரண்ட் எனர்ஜி அந்த டைமில் உங்களுக்கு அது ரெசினேட் ஆகும், ஓகேங்களா? இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னால இப்போ தான் அது வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து இதுவாகும்னு கிடையாது, ஓகேங்களா? இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங் மாதிரி கொடுக்குறேன். ஸோ எப்போ உங்களுக்கு இது இந்த மெசேஜ் கண்ணில் படுதோ அப்போ நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் அப்போ அது வந்து உங்களுக்கு சூட் ஆகும், சரிங்களா? பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான guidance என்ன, பிளஸ்ஸிங்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கைஸ், நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு பாஸ்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரேக் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து உறவுகள் வந் காயப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது தேர்ட் பார்ட்டி இஷ்யூனால உங்களோட லைஃப் வந்து அந்த ஹார்ட் பிரேக் தெரியுது, ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ ரைட் நோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு முடிவு, அதாவது நீங்கள் உங்களோட பர்சனாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு, ஒரு கிளியரான ஒரு விஷயத்தை உட்காந்து யோசித்து இதுதான் இந்த டைரக்ஷன் தான் என்னோடது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ண விஷயம் கரெக்ட் தான், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. ஓகே, நீங்கள் ப்ரே பண்ண விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. இந்த ஹார்ட் பிரேக்லேருந்து நீங்கள் வெளியே வரீங்க, அதை தான் முருகர் வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. ரெண்டாவது இது வந்து ஒரு தெளிவான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளியரான விஷன் உங்களுக்கு தெரியுது. இனி இந்த பழைய விஷயங்களை நம்ம let go பண்ணிவிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கீங்க. ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருக்கீங்க, ஓகேயா? ஸோ இதை நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது, ஓகேங்களா? ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அது வந்து ஒரு நல்ல பிகினிங்ஸ் உங்களுக்கான ஒரு லைஃப் பார்ட்னர். அதுக்கு இது வந்து லைஃப் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாஸ்ட் லைஃப் வந்து முடிஞ்சு ஒரு நியூ சர்க்கிள், நியூ, அதாவது பாஸ்ட் சைக்கிள் முடிஞ்சு நியூ சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பாஸ்ட் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி நியூவான ஒரு நியூ லைஃப்க்கு நீங்கள் என்ட்ரு ஆகுறீங்க. ஸோ உங்களை வந்து உங்களுக்கு என்ன guidance கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்ன பிளெஸிங்ஸ் guidance இருக்குன்ட்டு. ஃபர்கிவ்னஸ் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த டாரோட்டில் கொடுக்குற அந்த மெசேஜ் அப்படியே இது வந்து ஏஞ்சல் மெசேஜாக முருகர் உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் வந்து அந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்களை வந்து மன்னிச்சிடணும். மன்னிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் வந்து கான்ஷியஸாக இப்போ ரைட் now இப்போ நீங்கள் வந்து பேஸ் அதாவது உங்களுக்கு விழிப்பு நிலையில் சொல்லுவாங்க இல்லையா, விழிப்பு நிலையில் நீங்கள் வந்து ஒரு தீர்க்க ஓகே நான் அதெல்லாம் மறந்துட்டேன், நெக்ஸ்ட்டு நம்ம மூவ் ஆகி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிகிட்ருப்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் சப்கான்ஷியஸில் ரெக்கார்டு இருக்குது. அதனால தான் மன்னிக்க சொல்கிறாங்க. அந்த உறவை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான், மன்னிச்சிட்டிங்கன்னா தான் அந்த உறவு உங்ககிட்டேருந்து கட் ஆகும். நீங்கள் மன்னிக்காமல் ரெவெஞ்ச் எடுத்து மனசுக்குள்ளே அவங்களுக்கு பற்றி ஒரு ஒரு கோபமான ஒரு தாட்டோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த இந்த நீங்கள் நீங்கள் எடுத்த இந்த தீர்க்கமான முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்க வந்த அந்த நியூ லைஃப்பை வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி லேக் பண்ணும். ஓகேங்களா? அந்த எனர்ஜி வந்து it's not a good energy. Okay, அந்த எனர்ஜியை விட்டு நீங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, அது அதுலேருந்து லேக் ஆகாதீங்க. அவங்கள வந்து மன்னிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட கார்ட் கட்டிங் ஆகும். கார்ட் கட்டிங்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் பண்ணுறது, நிறைய பேருக்கு அது தெரியவும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ வந்து ஆஸ்ட்ரோ பார்க்குறவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு ஜாதகம் கொண்டு போய் பார்த்து அது வந்து இப்போ எப்படி இருக்காங்க அந்த கா அந்த கிரகங்களோட இதுவை பார்த்து சொல்லுவாங்களே தவிர அந்த பர்சனோட உள்ள என்ன இருக்குது, என்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி அவங்க ப்ராக்டிக்கலாக மாற்றிக்கணுங்கிறத சொல்ல மாட்டேன்றாங்க. ஆக்சுவலி ப்ராக்டிக்கலாக என்ன செய்யணுன்னா, நம்மளோட சப்கான்ஷியஸ் ரெக்கார்டு எப்போ வந்து தேவையில்லை அந்த டாக்ஸிக் பீப்புளை பற்றின எண்ணங்கள்லாம் மறையுதோ நியூ ரெக்கார்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது அந்த பர்சன் வந்து நீங்கள் மன்னிக்கும் பொழுது நீங்கள் வந்து அவங்க கார்ட்லேருந்து கட் ஆகுவீங்க. இல்லைன்னா அவங்களோட அவங்கள நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு எமோஷ்னல் பிளாக்கேஜ் வரும். அதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து மன்னிச்சிடுங்க. அது வந்து இந்த உங்களை வந்து அவ்வளோ காயப்படுத்தி உங்களோட ஹார்ட் பிரேக் அந்த மாதிரி கொடுத்தவங்களுக்கு உங்களுக்கு உங்களோட ஃபீலிங்கை வந்து புரிஞ்சிக்காமல் உங்களை வந்து காயப்படுத்தின அந்த உறவுகளை மன்னிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதை செஞ்சிங்கன்னா தான் நீங்கள் அடுத்த மூமெண்ட் போக முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து ப நெகட்டிவான தாட்லேயே இருக்கும் போது நெகட்டிவான மனிதர்களே தான் நீங்கள் ஏற்பீங்க. ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தராக ஹீலிங் ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த தாட்டெல்லாம் கிளியர் ஆக மாட்டேங்குது மேம், எங்களுக்கு வந்து அதை மாதிரி அந்த அந்த அவ்வளோ பிரச்சனை ப பண்ணினவங்கள நாங்கள் எப்படி மறக்கிறது, எப்படி மன்னிக்கிறது, நிறைய பேருக்கு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? இதை சரி பண்ண உள்ளுக்குள்ளே நீங்கள் இந்த டிப்ரெஷனை சரி பண்ணலைன்னா நீங்கள் எங்கே போயிட்டு என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இது வந்து நான் ஃப்ராங்காக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து இதை உள்ளே இருக்க அந்த விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா சும்மா ரீடிங் பார்த்தீங்க அப்படியே போனி பார்த்துட்டு ஓகே நீங்கள் உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு போயிடலாம். பட் நட இதை நிறைய பேர் பார்த்துட்டு இந்த நமக்கு ஏன் இன்னும் நடக்கலை, ஆனால் கரெக்டாக இருந்தது, மேட்ச் ஆச்சு, ஏன் நம் அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக நமக்கு பொருந்தது, ஆனால் இந்த பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். அந்த மாதிரி யாருக்கா தோணுச்சுன்னா நான் சொன்ன இந்த கைடன்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த guidance நான் நானாக கொடுக்கல, உங்களுக்கு காட் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ், நான் இன்றைக்கி ரீடிங் பார்க்குற முருகர் பக்தர்கள், உங்களுக்கு இறைவன் என் மூலமாக நான் நாங்கிறத ஒன்றுமே கிடையாது. என் என்னை வழிநடத்துறதே அவர் தான். அவர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்கிறேன். ஓகேங்களா? எனக்குள்ளே இருந்து இந்த விஷயத்தெல்லாம் இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுனால தான் சொல்ல சொல்கிறாரு. ஸோ நான் உங்களுக்கு guidance கொடுத்துட்டேன். ஒரு சிலருக்கு ஹீலிங் தேவைப்படுது, உங்களுக்கு அந்த அந்த மாதிரி மனப்பக்குவம் வரல, அந்த சப்கான்ஷியஸ் ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியலை அப்படின்னா நான் வந்து ஃப்ளவர் தெரபிஸ்ட், ரேக்கி மாஸ்டர். ஓகேங்களா? உங்களுக்கு சில பேருக்கு இந்த ஹீலிங் தேவை அப்படின்னா நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங் உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுற பட்சத்தில் ஹீலிங் எடுத்துக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸ் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இந்த பைல் ஒன், அதாவது நம்பர் ஒன் சூஸ் பண்ண இப்போ வியூவர்ஸ் வந்து நீங்கள் உங்களோட கம் அதாவது உங்களுக்கு எப்படி இது ரெசனேட் ஆச்சுங்கிறத கமெண்ட்ஸில் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. ஓகேவா? All the best, God bless you. Friends, number two choose பண்ணவங்களுக்கு பார்க்கலாம். நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க இப்போ ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து வந்திருக்கீங்க, ஒரு நியூ பிகினிங்ஸ்க்காக. இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க ஒரு நியூ அட்வென்ச்சர்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு தைரியமான முடிவு நீங்கள் எடுத்துருக்கீங்க. உங்கள் பாஸ்ட் லைஃப் எப்படி இருந்திருக்குன்னா, நிறைய பேர் உங்களை வந்து உங்களோட பர்சனல் லைஃப்லேயும் சரி, நீங்கள் வந்து எந்த வேலையில இருந்தாலும் சரி, உங்களை வந்து அடு எழுந்துக்க, அதாவது நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் எழுந்து நிக் நிற்க கூட உங்களை திராணி இல்லாத அளவுக்கு உங்களை வந்து இது இது பண்ணியிருக்காங்க, ஹர்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. கூட இருந்தே குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ரெண்டாவது ஃபேமிலியில் ஃபேமிலி சரி, ஆனால் இது வந்து இந்த கார்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு நியூ லைஃப்க்காக தான் எனக்கு தோணுது. அதனால் நான் வந்து அந்த சுச்சுவேஷனை தான் எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. அப்படி தான் ரெசனேட் ஆகுது. நிறைய காசிப் போயிட்டுருக்கு உங்களை பற்றி, உங்களை பற்றி காசிப் போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்திருக்கு. இது ஒரு சிலருக்கு இப்போ கரண்ட்டில் கூட இருந்திரு இருந்த கண்டினியூ ஆகிட்டுருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. எனக்கு என்ன எனக்கு டோட்டலாக அந்த இதுவே வேண்டாம், அந்த ப அந்த மாதிரி ஒரு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேருந்து நான் வெளியில் வரேன், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு முடிவு நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுக்க போகிற அந்த அந்த முடிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸை தான் கொடுக்க போகுது, அந்த நியூ அட்வென்ச்சர்ஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்கீங்க, ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் தான் நீங்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி உங்களை வந்து உறவுகள் வந்து அந்த மாதிரி காயப்படுத்தியிருக்காங்க. ஓகேயா? ஸோ நீங்கள் நிறையா அந்த ஸ்ட்ரகிள் வந்து அனுபவிச்சிருக்கீங்க. ஒரு அந் ஒரு டிசிஷன் மேக்கிங்கே எடுக்க தெரியாமல் இருந்தீங்க. ஆனால் நீங்கள் எப்படியோ இதை வந்து டிசிஷன் மேக்கிங் இப்போ ரைட் நோ நீங்கள் சில பேர் எடுத்திருப்பீங்க, சில பேர் இருக் இன்னும் கூட ஸ்ட்ரகிளில் இருக்கலாம். ஓகேங்களா? இது எனக்கு ரெண்டு விதமாக எனக்கு வந்து ரெசனேட் ஆகுது. ஒரு சிலர் வந்து இன்னமும் ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க, இன்னும் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் அந்த உறவுகள் பிரேக் பண் நிறைய பேருக்கு வந்து அந்த ஹார்ட் பிரேக் இருக்குது. ரெண்டாவது அதாவது உங்கள் எக்ஸ்பர்சனால நிறைய நீங்கள் காயப்பட்டிருக்கீங்க, அதை காமிக்குது. ஸோ அதனால் டிசிஷன் மேக்கிங் உங்களுக்கு வந்து இதுவா அதுவான்ற எடுக்க தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க. ஒரு சிலர் ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண விஷயம் நமக்கு எப்போ நடக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண விஷயங்கள் சீக்கிரமே வெகு விரைவிலே அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒன் இயர் ஆகும். நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறீங்க, இந்த ப நம்பர் டூ சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வித்தின் ஒன் இயர், இப்போ இந்த ரீடிங் பார்க்குற டைம்லேருந்து ஒன் இயர் வச்சுக்கோங்க. இந்த இல்லைன்னா இந்த இந்த இயர் முடியறதுக்குள்ளே அந்த மாதிரி. ஓகேயா? ஆனால் right not the right time. கண்டிப்பாக செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான மேனிஃபெ அதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் தான். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு ஸ்ட்ராங் ஒரு நல்ல உங்களை வந்து புரிஞ்சிக்கிற ஒரு நல்ல ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் உங்களை வந்து உங்களுக்கு இந்த நியூ லைஃப் நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த guidance எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆகுதுன்னு கமெண்ட்டில் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் முருகருக்கு thank பண்ணுங்கள். கிராட்டிடியூட் ந ரெகுலராக சொல்லிகிட்டே வாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கிராட்டிடியூட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் ஏதாவது உங்களை விட்டு போகுதுன்னா அது வந்து உங்களுக்கானதாக இருந்தால் அது உங்கள் கையில் கண்டிப்பாக வரும் கைஸ். ஓகேங்களா? கடவுள் உங்ககிட்ட இருந்து அதை வந்து விலக்கி வைக்கிறாருன்னா அது உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப் கிடையாது. அதோடு நீங்கள் இன்னும் மல்லுக்கட்ட வேண்டாங்கிறதுனால தான் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி உங்களை அவங்க அந்த அந்த மாதிரி ஒரு டாக் டாக்ஸிக் பீப்புள் கிட்டேருந்து உங்களை வந்து மூவ் பண்ண வைக்கிறாரு. ஸோ நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு நினச்சிக்கோங்க. ஓகேவா? சரி, ஏஞ்சல்ஸ் என்ன guidance கொடுக்குறாங்க பார்க்கலாம்.
Not the right time. Okay, நீங்கள் நான் சொன்ன பார்த்தீங்களா, நீங்கள் இந்த நியூ பிகினிங்ஸ் எப்போது அந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஸோ அது எப்போன்னா வித்தின் ஒன் இயர்க்குள்ளே நடக்கும், but not the right time. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து கிராட்டிடியூட் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க. ஒரு சிலர் டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க, தெளிவான முடிவு எடுங்க, உங்களோட முடிவை நீங்களே எடுங்க. ஓகேவா? நீங்கள் அந்த அந்த பழைய சூழ்நிலையிலேருந்து வெளியே வாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஏன்னா மென்டாலிட்டி உங்களுக்கு இந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குன்னாலே நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் சக்ரா இம்பேலன்ஸாக இருக்கும், இல்லைனா சோலார் ப்ளக்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். ஓகேங்களா? இந் இந்த பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு கூட ஹீலிங் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பர்சனல் ரீடிங் ஹீலிங் வேணுமோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதில் நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, ஹீலிங்கும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் பண்ணும் போது உங்கள் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக உங்களோட விஷயம் விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Okay guys, number three choose பண்ணவங்களுக்கு பார்க்கலாம். All the best. Hello friends, number three choose பண்ணவங்களுக்கான blessings guidance பார்க்கலாம். கைஸ், நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, பட்டு பாஸ்டில் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ரொம்ப அதுலேயே இருக்க ஸ்ட்ரக்காக இருக்க மாதிரி காமிக்குது. இது இந்த பைல் வந்து ஒன்று மணி மணி ரிலேட்டடாக நீங்கள் ஸ்ட்ரக்காக இருக்கலாம், இல்லைன்னா உறவுகள் ரீதியாக. ஆனால் இங்கே வந்து எனக்கு உறவுகள் ரீதியாக தான் ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஒரு சிலருக்கு வந்து பிஸ்னஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ், கேரியர், ஜாப் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது இதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கு. அப்படி என்னால் எந்த டிசிஷனும் இப்போ இருக்கிற வேலையே விட்டுட்டு போகலாமா, இல்லை நியூ இந்த இந்த ஜாப்லேயே இருக்கலாமா, இல்லை நெக்ஸ்ட்டு ஜாபுக்கு போகலாமா, அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் கூட எடுக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துல இந்த மாதிரி உங்களை வந்து ஒரு எல்லாமே எல்லா விதத்துலையுமே உங்களை பிளாக் பண்ணி உங்களை வந்து நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண விடாத அளவுக்கு உங்களோட உறவுகளோ இல்லை உங்களோட நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயோ ஒர்க் பிளேஸ்லேயோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி தான் கா ரெசனேட் ஆகுது. ஸோ அதனால் உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங் சரியாக எடுக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க. ஸோ ஆனால் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டுருக்கீங்க, ஆனால் டிசிஷன் மேக்கிங்கில் வீக்காக இருக்கீங்க. ஸோ இதை வந்து சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஃப்யூச்சர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு சிலர் மே அதாவது ஃபைனான்ஷியலாக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க கேரியருக்காக, ஜாப்க்காக, பிஸ்னஸ்க்காகனா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் இன்னும் சில பேர் என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப நியூ லைஃப்க்காக, நியூ பிகினிங்ஸ்க்காக வந்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் நடக்குது. ஓகேங்களா? இது வந்து உங்களோட நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து உங்களை மன உளைச்சல் பண்ணி உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் போக விடாமல் எவ்வளவோ உங்களை கஷ்டப்படுத்தின அந்த உறவுகள், அந்த பேட் கர்மாலேருந்து உங்களுக்கான ஒரு குட் கர்மா வந்திருக்கு. உங்களோட உங்களுக்கான நியாய தீர்ப்பை யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, எனக்கு இது நான் நிறையவே இவங்களாலலாம் நான் ரொம்ப காயப்பட்டேன், எனக்கு வந்து இனிமேல் வந்து ஒரு நிம்மதியான ஃப்யூச்சர் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பிரார்த்தனைகள் நிறைவேற போகுது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பழைய அந்த அதாவது ரொம்ப காயங்கள், அதை வலிகள்லேருந்து இன்னும் நீங்கள் மீள மாட்டேன்றீங்க. உங்களுக்கு அந்த வலிகளோடையே நீங்கள் இருக்கீங்க. அப்புறம் நிறைய ட்ரை பண்ணி ஒரு சிலர் வந்து நிறைய நிறைய பிஸ்னஸில் லாஸ் அடி வாங்கியிருக்கு. ஓகேங்களா? அந்த பிஸ்னஸ் லாஸ், அதனால் நீங்கள் வந்து அடுத்த மூமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுறீங்க. ஸோ இந்த மாதிரி நான் நான் சொல்கிற இந்த விஷயங்கள் யாருக்காவது எப்படி வந்து உங்களுக்கு ரெசினேட் ஆகுது அப்படின்றத கமெண்ட்டில் கொடுங்க. ஆனால் இதில் guidance என்ன வந்து எனக்கு எனக்கு வந்து இந்த இது வந்து பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக ரெண்டு விஷயம் தோணுது. டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகிட்டு இருக்கீங்க. இந்த இந் இந்த பைல் பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஃபைனான்ஷியலாக இருந்தாலும் சரி, உறவுகளுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்னும் நீங்கள் வந்து முடிவெடுக்க தெரியாமல் திணறிட்டு இருக்கீங்க. ஓகேயா? பீஸ்ஃபுல் ரெசல்யூஷன், ஒரு தெளிவான முடிவெடுக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீ இப்போ இப்போ வந்து நான் இப்போ இந்த கார்டுக்கு ஏற்ற மாதிரி அது பாருங்கள் அப்படியே காமிக்குது. ஒரு சரியான முடிவு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, ஒரு பீஸ்ஃபுல்லான ரெசல்யூஷன், அந்த ச ஒரு இந்த விஷயத்துக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா அடுத்த லெவல் உங்களுக்கு வந்து மஜிஷியன் வந்திருக்காரு. பாருங்கள், கிங் ஆஃப் கப்ஸ். இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜி. இந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உறவுகளுக்காக கேட்டுட்டு இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ ஒரு இது வந்து ஒரு மெயில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஃபீமேல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், உங்களை வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய பர்சனாக வருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து சன் கார்டு கூட, இந்த சன் கார்டு வந்திருக்கு அப்படின்னாலே ஒரு சிலர் வந்து எக்ஸாமினேஷனுக்காக இது பண்ணிகிட்ருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப்க்காக ஏதாவது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்கனாலும் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும், சரியாகும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற பீப்புள்ஸ் வருவாங்க. ஸோ உங்களுக்கான நியூ பார்ட்னர் வருவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சரியா? ஸோ இந்த பைல் பார்க்குறவங்க டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. கரெக்டான டிசிஷன் எடுக்க சொல்கிறாங்க. அது வந்து பீஸ்ஃபுல்லான ரெசல்யூஷனாக இருக்கும். உங்களோட சுச்சுவேஷனுக்கு அது வந்து கரெக்டானதாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு இன்றைக்கி இன்றைக்கி வந்து ரீடிங் பார்த்தீங்கன்னா மூணு பைலுமே வந்து அதாவது பேக்கப், அதாவது உங்களோட பழைய விஷயங்களில் நீங்கள் லேக் ஆகிட்டு பயந்து, ஒரு சிலர் பயப்படுறீங்க, ஒரு சிலர் வந்து அதுலேயே எமோஷ்னல் பிளாக்கேஜ் இருக்குது. ஓகேங்களா? சிலருக்கு வந்து இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து ரெக்கி மாஸ்டர், ஃப்ளவர் தெரபிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ உங்களோட இந்த ஹீலிங் ப்ராசஸ் முடியும் போது உங்களுக்கான ச நீங்கள் மு முயற்சி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து சக்சஸ் ஆகும். ஓகேவா? ஸோ கைஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இந்த பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்டில் கொடுங்க. முருகருக்கு, ஏஞ்சல்ஸ்க்கு, யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள், குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள், thank பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப சோர்ந்து போகாதீங்க, பழசையே நினைக்காதீங்க. பழசை நினைக்கிறதுனால ஒரு ஒரு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு சிலர் பழ பழைய விஷயங்களை ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க, அதை நினச்சி இன்னும் நியூவான விஷயங்களில் நீங்கள் வந்து மறுபடியும் புதுசாக ட்ரை பண்ண தயங்குறீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க, இந்த பைல் பார்க்குறவங்களுக்கு ஒரு பர்சனல் ரீடிங் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கலாம். இங்கே ப நான் என்ன சொல்கிறேன்னா, பழைய விஷயங்கள் சப்கான்ஷியஸ் ரெக்கார்டை பிரேக் பண்ணுற மாதிரி எந்த இடத்துல சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு பண்ணுங்கள். என்கிட்ட கூட பண்ணணும்னு நான் சொல்லலை. ஓகேவா? நீங்கள் என்கிட்ட ஹீலிங் எடுத்துக்கணும், என்கிட்ட வந்து நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங், உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இதுக்கு ரெமெடி கிடைக்குதோ, எந்த இடத்துல பிளாக்கேஜ் இருக்குன்னு நான் கரெ நான் எனக்கு வந்து என்னோடய ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு ச அந்த பிளெஸ்ஸிங்ஸ் முழுசாக போய் சேரணும். அந்த ஒரு ஏகரில் தான் நான் வந்து அந்த ஒரு விருப்பம், அந்த அதுதான் ஒரு சக்ஸஸ், அதுதான் எனக்கு எனக்கு வந்து அதுதான் சாட்டிஸ்ஃபைடு. ஓகேவா? நம்ம ரீடிங் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு உதவிகரமாக அவங்களோட நெக்ஸ்ட்டு மூவ் போ போகணும், அவங்க நெக்ஸ்ட்டு அவங்களோட லைஃப் வந்து மாறணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த ஹீலிங் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நெ நிச்சயமாக ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு தெளிவான இது கிடைக்கும். ரெண்டாவது ஜாபு, ரெண்டாவது உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்காக ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை செய்யலாமா வேணாமா, அது வந்து எப்படிப்பட்ட எல்லாமே உங்களுக்கு என்ன ஏ டு இசட் உங்களுக்கு என்ன உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு கான் கான்ஃபிடெண்ட்டாக போகலாம் நீங்கள். அதான் பீஸ்ஃபுல் ரெசல்யூஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த இதை நோக்கி போகிறது தான் உங்களோட பயணமாக இருக்கும். ஓகே, இந்த இந்த ஜேர்னியை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கோங்க. ஒன்று மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைனா எந்த காட் நீங்கள் ப்ரே பண்ணுறீங்களோ அந்த காட் இன்னும் டைம் எடுத்து அவங்க அந்த காட் கிட்ட ப்ரேயர் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் ரெகுலராக வந்து மூச்சு உங்கள் உங்களோட மூச்சை வாட்ச் பண்ணி அந் சும்மா வெறுமனே நீங்கள் கை வந்து நீங்கள் எதுவும் எந்த பொசிஷனில் சாதாரணமாக உட்காந்து கூட உங்கள் மூச்சை வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி மெடிடேஷனில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் சொல்லித்தரது சிம்பிள் மெத்தட், இதையாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி எல்லாத்துலேயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டு.
எதுக்கும் வந்து பொறுமையே கிடையாது. நமக்கு வந்து இந்த ஒரு விஷயம் சொன்னாங்களா, நம்ம இதை வந்து எவ்வளோ நாள் செய்யணும், எப்படி செய்யணும், நம்ம ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சால் இது எல்லாமே மாறிடுமா அப்படியெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. எப்படி ஒரு இங்கிலீஷ் மெடிசன் வந்து போட்ட உடனே ஃபீ ஃபீவரை வந்து டக்குன்னு கட் பண்ணுது, போட்ட உடனே ஆக்ஷன் எடுக்குது, அது மாதிரி அந்த போட்ட உடனே ஆக்ஷன் எடுக்குதுன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவோ சைடு எஃபெக்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ அது மாதிரி கிடையாது இது. இது உங்களை முதல்ல உங்கள் உங்களோட சப்கான்ஷியஸ் ரெக்கார்டு, உங்களோட கர்மா, இது எல்லாமே அதை கிளென்ஸ் பண்ணாதான் நீங்கள் அடுத்த மூமெண்ட் போக முடியும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஸ்ட்ரகிளில் இன்றைக்கி இருக்கிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம முன்பிறவியோட கர்மாவோட ரிசல்ட்டு. இந்த பிறவிலையும் நிறைய பேருக்கு விஷயம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தவறுகள், நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள், என்னென்ன தவறுகள் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த டாபிக் நான் எடுத்தேன்னா பெருசாக போகும். ஓகேவா? ஸோ இந்த இந்த லைஃப்லேயும் வந்து நிறைய பேட் கர்மாவோ குட் கர்மா எல்லாத்தையும் மாற்றி மா பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ரிசல்ட் அமையும். ஓகேவா? அதனால மனசை வந்து தைரியம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரெசல்யூஷன் இருக்குது, நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் டிசிஷன் மேக்கிங்கை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ட்ரகிளை வந்து இந்த ஸ்ட்ரகிளில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவான ஒரு guidance கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்ருக்கேன். ஓகேவா? சரி வியூவர்ஸ், சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு யாருக்காவது ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும்னா என்கிட்ட வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, ஹீலிங் எடுத்துக்கோங்க. இந்த முயற்சிகள் எல்லாமே நீங்கள் வந்து சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை பார்த்துக்கிறேன். முருகருக்கு நன்றி, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். முருகர் என் மூலமாக உங்களுக்கு இதை இந்த விஷயங்களை கன்வே பண்ணுறாரு. ஓகேவா? God bless you, all the best.